சுதந்திர போராட்டத்துக்காக எவ்வளோ பேர் பாடுபட்டாங்களே.
வ.உ. சிதம்பரனாருக்கு துறைமுகத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சிலை வச்சு திறந்து வச்சிருக்காரு. அவர் செக்கெடுத்த இதை வந்து ராஜாஜி ஹாலில் அந்த செக்கை கொண்டு வச்சு
இல்ல, ஒரு மானமுள்ள தமிழன் ஆட்சிக்கு வந்துட்டான்னா இதெல்லாம் இருக்காது, அதிகாரம் ரொம்ப நாள் இருக்காது.
மானமுள்ள தமிழன் நீ ஒருத்தர் தான், நம்மெல்லாம் மானம் கெட்டவன் சொல்றாரு. வேற என்ன அர்த்தம் அது?
தனிப்பட்ட முறையில் அவர் எதுவா வேணா இருக்கலாம்.
அதான் இதை மானமுள்ள தாய் தந்தையர்னாக்கா உங்களையும் என்னையும் சேர்த்து தாங்க அவர் சொல்றாரு. அந்த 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 அதுக்கு என்ன, அதுக்கு பதில சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இப்ப
பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? போஸ்ட் கூட
8% ஓட்டு வாங்கியிருக்காங்க, கட்சி அங்கீகாரம் இருக்கு.
8% ஓட்டு எல்லாத்துக்கும் தாங்க வரும். 8% ஓட்டு வாங்கிட்டாரு. 8%, 92% போடலன்னு தெரியுது இல்லை.
அப்புறம் தமிழக வெற்றி கழகம் எதுக்கு வச்சிருக்காரு? உலக வெற்றி கழகம் கூட வச்சுக்கலாமே.
நீங்க என்னத்துக்கு நான் மோசமான நான் மோசமானு பேசிட்டு இருக்க, நீ யோக்கியமாங்கிறதான் கேட்கறாங்க. முதன் முதலாக ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் ரயில்வே அமைச்சராக இருந்த கோபால்சாமி ஐயங்கார். பிரதம மந்திரியாக இருந்து ஊழல் குற்றச்சாட்டுக்காக நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிறுத்தப்பட்ட ஒரே பிரதம மந்திரி நரசிம்மராவ் ஐயங்கார்.
இப்ப நீங்க சொல்ற பதில் வந்து கஸ்தூரிக்கு சொல்ற மாதிரி இருக்கே.
யாரு கஸ்தூரி? ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க.
அப்ப விஜய் பேசுறதே திராவிட மாடல் தான் சொல்றேன்.
அவரே தான் சொல்லிட்டாரு. பெரியார் வழியிலும் அண்ணா வழியிலும் காட்டிய காட்டிய பகுத்தறிவு பாதைகள்னு ஆரம்பிச்சுட்டாரு. அப்புறம் தான் ஞாபகம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி தொடங்கிய போது அதை வந்து ரொம்ப வரவேற்று பேசியிருந்தார் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். விஜய் மாநாட்டில் பேசிய பிறகு அவர் சித்தாந்த ரீதியா எங்களுக்கு எதிரி, அண்ணன் தம்பி இருந்தாலும் அரசியல்ல எதிரி தான் அப்படின்னு சீமான் பேசியிருந்தாரு. இந்த சூழல்ல முட்டுக்காடுல ஒரு பன்னாட்டு அரங்கம் கட்டிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசு. அந்த அரங்கத்துக்கு கலைஞர் பெயர் வச்சிருக்கிறாங்க, கலைஞர் பன்னாட்டு அரங்கம்னு. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. முதலமைச்சருமே கூட அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. இதை சீமானும் கண்டிக்கிறாரு. தொடர்ச்சியா வந்து எல்லா கட்டிடங்கள் எல்லா நூலகங்களுக்கும் கலைஞர் பேரை வைக்கிறது, கலைஞர் பேரால நினைவிடம் கட்டுறது அப்படின்றத வந்து ஏத்துக்க முடியாது, மக்கள் பணத்தை வந்து ஏன் இப்படி செலவு பண்றாங்க அப்படின்னு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
தலைவர்கள் பேரை வைக்கிறது வந்து எல்லா இடத்துலையும் உள்ளது தானே. ஓ, பூண்டி நீர்த்தேக்கம் இருக்குது, அதுக்கு பேர் என்ன தெரியுமில்ல? யாரும் நம்ம பயன்படுத்துறது இல்லை. சத்தியமூர்த்தி சாகர்னு பேர், காங்கிரஸ் தலைவருடைய பேர். சத்தியமூர்த்திக்கு அந்த பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு என்ன சம்பந்தம்? காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து அவங்க பேரை வச்சுக்கிட்டாங்க. அது மாதிரி பல இடங்கள் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் இது மருத்துவ பல்கலைக்கழகம் இருக்குது, கவர்மெண்டால் நடத்தப்படுறது. அதுக்கு எம்ஜிஆருக்கும் மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாம் வந்து இந்த கேள்வியெல்லாம் அப்போ அன்னைக்கு வந்து யார் எதிர்த்தாத? அதை திறந்து வச்சது கலைஞர் தான் வச்சார். அதில் எம்ஜிஆர் சிலை வர வச்சுருக்காங்க. மருத்துவத்துக்கு பாடுபட்ட எவ்வளோ பெரியவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களையெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் விடுங்க. சென்ட்ரல் ஸ்டேஷன் பிரிட்டிஷ்காரர் காலத்தில் கட்டினது. இன்னைக்கு இந்தியாவில் உலகத்திலேயே புரட்சி தலைவர் doctor MG Ramachandran central railway station அப்படின்ற ஒரு பேர் உலகத்திலேயே இவ்வளோ நீளமான பேர் யாருக்குமே கிடையாது. இந்த பேருக்கும் எம்ஜிஆருக்கும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல, அவர் நூற்றாண்டு விழால அது வைக்கிறாங்க.
நூற்றாண்டு விழாவே இல்லைங்க, வச்சாங்க பேர். போரூர் மேம்பாலம் இருக்குது, கட்டினது கலைஞர், திறந்த போது அவர் ஆட்சியில் இல்லை, எம்ஜிஆர் மேம்பாலம்னு வச்சிருக்காங்க. எப்படி வச்சாங்க? எம்ஜிஆருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? இன்னும் உண்மையை சொல்ல போனால் அந்த போரூர் மேம்பாலம் வர்றதுக்கு தடைக்கல்ல போட்டு எவ்வளவு தூரத்துக்கு அதை தடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தடுத்தது ஜெயலலிதா. நீங்கள் மதுரவாயல் துறைமுகத்துக்கு வர்ற மேம்பாலத்தை கட்ட விடாமல் தடுத்து இன்றைக்கும் அது ஆரம்பிக்கல. அதை மூடுறதுக்கு பார்த்தாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை கட்டின ஒரு கலைஞர், எம்ஜிஆர்னு பேரை வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு இவ்வளோ திறந்து வைத்த ஜெயலலிதான்னு இவ்வளோ பெரிய இது வச்சுக்கிட்டாங்க. இப்போ பொது மருத்துவமனை, அந்த மருத்துவமனையை இடிஞ்சு விழுந்த போது அதை சீரமைச்சு எல்லாம் பண்ணி கட்டி முடிச்ச போது ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க, தான் பேரை போட்டுக்கிட்டாங்க. இதெல்லாம் யார் கேட்டா?
அப்ப அந்த அரசியலும் நீங்க எதிர்க்கிறீங்களா? ஆட்சியாளர்கள் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பேரை போட்டுக்கிறதுன்றது சரியா?
அது வழக்கமாக உள்ளதுங்க. அதில் எனக்கு கலைஞர் மேலே ஒரு வருத்தம் உண்டு. அங்கே ராஜீவ்காந்தி இறந்தாருங்கிறதுக்காக அவர் பேரை வச்சுக்கிட்டார். அது உலகம் முழுவதும் சென்னை மருத்துவக் கல்லூரி இப்போ பொது மருத்துவமனைங்கிற பேரில் தான் இருக்குது. அதுக்கு போய் ராஜீவ்காந்தி பேரை ஏன் வச்சாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அந்த நேரத்தில் கலைஞர் பல பேர்களை, பல ஊர் தெருக்கள் பேரையெல்லாம் கூட இந்த வடநாட்டு தலைவர்கள் பேரை வச்சாங்க. இப்போ இந்த ராஜ்பவன் இருக்கிற ரோடு, கவர்னர் மாளிகை இருக்கிற சாலைக்கு பேர் சர்தார் பட்டேல் சாலைன்னு வச்சுருக்காங்க. குஜராத்தில் எங்கேயாவது ஒரு தமிழன் பேரோட ஒரு சாலை இருக்குதா? நான் குஜராத்தில் நிறையா நாள் இருந்தேன். ஒரு சின்ன பேர் தமிழரே யாருன்னு தெரியாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும். அப்புறம் அந்த OMR ECR road, Tidel Park இருக்கிற சாலைக்கு வந்து ராஜீவ்காந்தி சாலைன்னு பேர் வச்சார். என்னத்துக்கு அப்படி எல்லா இடத்துக்கும் பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்க அந்த ஊர்ல எல்லாம் இருக்குதா? டெல்லியில தமிழனுடைய அடையாளத்துக்கு என்ன இருக்குது? இந்த காமராஜர் கூட சிலை இல்லைங்க. ராஜாஜி சிலையெல்லாம் ரோடு ஓரத்தில் எங்கே இருக்குதுங்க? கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் ஒரு தமிழன் பேர் இருக்குதா?
இல்ல, அதுதானே இப்ப சீமானும் சொல்றாரு. சுதந்திர போராட்டத்துக்காக எவ்வளவு பேர் பாடுபட்டாங்களே. இப்ப வ.உ. சிதம்பரனார்லாம் அவர் பேரை வைக்கலாம்ல.
அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். வ.உ. சிதம்பரனாருக்கு துறைமுகத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சிலை வச்சு திறந்து வச்சிருக்காங்க. அவர் செக்கெழுத்த இதை வந்து ராஜாஜி ஹாலில் அந்த செக்கை கொண்டு வச்சு வ.உ. சிதம்பரனார் இழுத்த செக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அவருக்கு என்ன தெரியும் பாவம், அவரை போய்
இல்ல, ஒரு மானமுள்ள தமிழன் ஆட்சிக்கு வந்துட்டான்னா இதெல்லாம் இருக்காது, அதிகாரம் ரொம்ப நாள் இருக்காது, அதிகாரம் இருக்கிறதுனால தானே இப்படி ஆடுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
கேட்கட்டுமே. மானமுள்ள தமிழன் நீ ஒருத்தர் தான், நம்மெல்லாம் மானம் கெட்டவன் சொல்றாரு. வேற என்ன அர்த்தம் அதுக்கு?
இந்த தன்னை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேர் மானம் கட்டுவேங்கிறாரு. 40க்கு 40 இடத்துலையும் அந்த கட்சி ஜெயிக்குதுங்க. அப்போ அந்த 40 தொகுதியும் நான் மானங்கெட்ட தமிழர்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். அவர் சொல்றதை வச்சு பார்த்தா அது அந்த மக்கள் தான் சொல்ல கேட்க
இல்ல, அதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது மானமுள்ள தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்களாம் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
போடலையே. ஆக அவர்கள்ந்து பார்த்தாக்கா இப்போ டெபாசிட்டே போகுது அவருக்கு. ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற தாய் மானமுள்ள தாய் தகப்பன் தாய் தந்தையர் யாரும் இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துறாருங்க.
தனிப்பட்ட முறையில் அவர் எதுவா வேணா இருக்கலாம்.
அதான் இதை மானமுள்ள தாய் தந்தையர்னாக்கா உங்களையும் என்னையும் சேர்த்து தாங்க அவர் சொல்றாரு. அந்த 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 அதுக்கு என்ன, அதுக்கு பதில சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இப்ப
பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? உங்களையும் என்னையும் தாங்க சொல்றாரு, தமிழ்நாட்டு மக்களை சொல்றாருங்க.
இல்ல, இப்ப 4 பொது தேர்தலை சந்திச்சிருக்கோம். 2 நாடாளுமன்ற தேர்தல், 2 சட்டமன்ற தேர்தல். ஏன் என்ன ஆதரிக்கிறதுல இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை?
அது அவங்கள தான் கேட்கணும். உன்னை பத்தி தெரிஞ்சிருக்குது, உங்களை பத்தி தெரிஞ்சிருக்குது. ஒன்றுன்னு சொல்ல அது வேற ஒன்றாவது
இல்ல, திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் வந்து இந்த மாதிரி வந்து மக்களை வந்து கவர்ந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க.
இது என்னங்க வம்பா இருக்குது. இதெல்லாம் இதுக்கெல்லாம் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? என்ன உனக்கு ஏன் பிடிக்கல, என்ன உனக்கு ஏன் பிடிக்கலன்னு கேட்டாக்கா என்ன அர்த்தம்?
இல்ல, ஜனநாயகம் இங்க இல்ல, அது பணநாயகமா இருக்கு.
அதையே உங்ககிட்ட இல்லாத பணமாப்பா. ரெண்டாவது, இவ்வளவு நீங்க பேசுறதெல்லாம் யாருடைய குரலாக தானே நீங்க பேசுறீங்க? ஒரு குறிப்பிட்ட கட்சியை தாக்கி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, அவர் தேசிய கட்சியையும் ஏத்துக்கல, தேசியத்தையும் ஏத்துக்கல, இந்திய தேசியத்தையும் நாங்க ஏத்துக்கல, திராவிடத்தையும் நாங்க ஏத்துக்கல, நாங்க தமிழ் தேசிய அரசியல பேசுறோம்.
அது என்னதுங்க தமிழ் தேசியம்னா கொஞ்சம் விளக்கி சொல்ல சொல்லுங்க. அண்ணாயிசத்துக்கு அப்புறம் தெளிவாக எனக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம் தமிழ் தேசியம். அதை சொல்லித்தாங்க சார் EVK Sampath காலியானார். இவருடைய சொந்த பேர் இல்லது.
அவங்க
EVK Sampath கட்சி ஆரம்பிச்ச போது அவர் அந்த கட்சிக்கு பேர் வந்து தமிழ் தேசிய கட்சி. அதை தான் இவர் எடுத்துக்கிட்டு இருக்கார். தமிழ் தேசிய கட்சின்னு சொன்ன பிறகு EVK Sampath அரசியல் விட்டே காணாமல் போனார்.
இல்ல, அவங்க எங்க முன்னோர்கள் அதை பேசி தோத்து போயிருக்கலாம். அந்த அரசியலை பேசி ஜெயிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ஜெயிக்க சொல்லுங்க, யார் வேணான்னா முயற்சி செய்யட்டும். நல்லா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். உளுந்து உளுந்து எந்திரிக்கிறார். சாதாரணமாக உழுவுறது இல்லை, அதெல்லாம் பாதாளத்தில் உழுவுறாரு. ஆனால் அவருக்கு வந்து மீடியாக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு இருக்குது. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல, ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கூட கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, ஒரு முனிசிபல் சேர்மன் கிடையாது, ஒன்று கிடையாது, ஒரு போஸ்ட் கூட கிடையாது.
இல்ல, எல்லா கட்சிகளும் அப்படித்தானே முயற்சி பண்ணி வராங்க.
முயற்சி ஒண்ணுல கூட இப்போ டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாருங்க, ஒரு பூங்கா நகர் எம்எல்ஏவா இருந்தாருங்க.
தொடங்கின உடனே எல்லா பதவிக்கும் வந்துடுறாங்களா?
சரத்குமார் எம்பியா இருந்தாருங்க, ஒரு தடவையாவது ஜெயிச்சாருங்க. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக வந்தாருங்க. எல்லா சினிமா அடிப்படையில் வந்தவங்க தான் அவங்க. ஆளாளுக்கு ஒரு தடவை ஒரு பதவியில இருந்தாங்க. இவர் ஒரு போஸ்ட் கூட
இல்ல, 8% ஓட்டு வாங்கியிருக்காங்க, கட்சி அங்கீகாரம் இருக்கு.
8% ஓட்டு எல்லாத்துக்கும் தாங்க வரும். இதெல்லாம் பேசக்கூடாது. நான் 1000 தடவை பதில் சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதே கேள்வி கேட்குறீங்க. 8% அது 8 92% போடலன்னு தெரியுது இல்லை, அதை பார்க்கலையே நீங்க. 8% தான் போட்டிருக்காங்க, 92% ஏற்றிருக்காங்க.
எது பெருசு? நீங்க தான் சொல்லணும். 8% ஓட்டு வாங்கிட்டார். 8% 92% தாங்க தோத்துருக்காங்க. அப்படித்தான் நீங்க பேசுறீங்க.
இல்ல, கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்குல்ல.
அது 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 அவர் யார், அது அவருக்கு அடையாளம் காட்டிடுச்சு. மூணாவது பெரிய கட்சின்னாங்க தேர்தல் ஆணையம். திமுக அதிமுக அடுத்தபடி மிகப்பெரிய கட்சி வந்து தமிழ்நாட்டில் இவருடைய கட்சின்னாங்க. கேட்டாக்கா டெபாசிட் எத்தனை இடத்துல வாங்குச்சுன்னு கேட்டாக்கா அது என்னங்க அதெல்லாம் வாங்க ஒரு பேச்சு அப்படின்னு போறாங்க. என்ன பதில்? நான் நின்னா கூட தாங்க எனக்கு ஒரு 500 ஓட்டு விழுந்துரும்.
இப்ப
அந்த தொகுதியில் இருந்த இதில் பார்த்தீங்கன்னா 0.8% எனக்கு ஓட்டு வரும். kantharaj பெரிய கட்சி தலைவரா? வெற்றி தாங்க நிர்ணயிக்குது. என்னவா இருக்கிறீங்க? இந்த நிமிடம் 4 தேர்தல்
அப்படி பார்த்தா ஒரு மோசமான தோல்வியை திமுகவும் அடைஞ்சிருக்கிறாங்க.
வந்துட்டாங்களே, ஆமா வந்திருக்காங்களே.
ஜெயலலிதாவே தோற்று போயிருக்கிறாங்க.
கலைஞர் தோக்க அது வேண்டாம், திமுக தோத்து இருக்குது. எம்ஜிஆர் கிட்ட தோத்தாங்க 77ல, ஆட்சி போச்சு. உடனே நடந்த முனிசிபல் தேர்தலில் திமுக ஜெயிச்சது. உடனே நடந்த இதுல தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் எங்க அண்ணன் நிறுத்த வச்சாரு.
இல்ல, அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சா?
எங்க அண்ணன் வந்து பனமரத்துப்பட்டியில வந்து இடைத்தேர்தலில் நின்னாருங்க. அதிமுக எம்ஜிஆர் கட்சி சார்பில் 400 ஓட்டுல தப்பிச்சு பொழைச்சார். 3 பேர் தப்பிச்சாங்க. ஒரு முனிசிபாலிட்டி கூட எம்ஜிஆர் ஜெயிக்கல. ஆட்சிக்கு வந்தா உடனே அடுத்த வருஷம் நடந்த தேர்தல் உள்ளாட்சி தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயிக்கவே இல்லை, ஜெயிக்கவே இல்லை. அதே மாதிரி சென்னையில் எம்ஜிஆர் இருந்தோன்னு சென்னை மாநகரத்தை ஜெயிக்கவே இல்லை அவர். ஆர்கே நகர்ல வந்து ஐசரி கணேசன், ஐசரி வேலன் ஒருத்தர் தான் ஜெயிச்சார். மற்ற எல்லா இடத்துலையும் அப்படியே அப்சல்யூட் வாஷ் அவுட். எம்எல்ஏ தேர்தலில் வந்து எம்ஜிஆர் கலைஞர் தோத்துக்கிட்டே இருந்தார். ஆனால் உள்ளாட்சி தேர்தல் கலைஞர் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார். உடனே டஃப் ஃபைட் கொடுத்துக்கிட்டே இருந்தார். கூட்டணியே இல்லாமல் நின்னார். ஒரு தடவை 25 இடத்துல ஜெயிச்சார். தனியாக நின்னார். எப்போ இந்திரா இதை ராஜீவ்காந்தி இறந்த போது அவரோட கூட்டணி சேர எல்லாமே மறுத்தாங்க. தனியாக நின்று ஜெயிச்சார். 25 இடங்கள்ல ஜெயிச்சார். கூட்டணியே இல்லாமல் தானே, கூட்டணி வேண்டியது இல்லைன்னார். தன்னுடைய சக்தியை காட்டினார். அது மாதிரி ஒரு தடவையாவது நீங்க ஜெயிச்சு காட்டியிருக்க வேணாமா? ஜெயிச்சு காட்ட வேணாம், ஒரு 2 இடத்துலயாவது ஒரு அட்லீஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்க வேணாமா?
இப்ப விஜயோட அரசியல் ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறாரு சீமானு. அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் தானே வச்சிருக்கிறாரு. அவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுன்றாரு. அப்புறம் தமிழக வெற்றி கழகம் எதுக்கு வச்சிருக்காரு, உலக வெற்றி கழகம் கூட வச்சுக்கலாமே அப்படின்லாம் அவர் பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க?
அவங்க கட்சி என்னமோ வச்சுக்கிட்டு போறாங்க, இவரையும் அலைகிறாரு, இவரையும் அதுக்கு போய் இது பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு. உங்க கட்சி கொள்கையை சொல்லிட்டு உங்க கட்சியை ப்ரமோட் பண்ணுங்க. நீங்க என்னத்துக்கு நான் மோசமானோன்னு பேசிட்டு இருக்கீங்க? நீ யோக்கியமாங்கிறதான் கேட்கறாங்க. முதல்ல உங்களை ப்ரமோட் பண்ண பாருங்க, உங்க கட்சியை கொண்டு போய் வளர்த்த பாருங்க. அதை விட்டுட்டு என்ன பண்ணுவீங்க? என் கட்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அதாவது விஜய் எதுக்குற மாதிரி விஜய்க்கு ஒரு விளம்பர ஏஜென்ட்டாக அவர் பயன்பட்டுக்கிட்டு இருக்கார். விஜய் மீட்டிங்கில் பேசுறது இல்லைங்க. விஜய் வந்து அன்னைக்கு போனவர் தான் என்ன, அதுக்கப்புறம் என்ன ஆனார்னு யாருக்குமே தெரியல, எங்கே இருக்காருன்னு கூட யாருக்கும் தெரியல. அவரை பற்றி திரும்ப திரும்ப பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். அவரு அதாவது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மறைமுக ஒப்பந்தம் இருக்குது போல் இருக்கு. நான் இல்லைனாலும் என்னை பற்றி பேசிக்கிட்டுன்னு சொல்லி விஜய்க்கு விளம்பரமாக அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. விஜய் எங்கே பேசினார் மீட்டிங் பற்றி?
இல்ல, சித்தாந்த ரீதியா விஜய் தப்பா இருக்கிறாரு, அவர் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றாரு. தெளிவா தானே சொல்றாரு.
இருக்கட்டுமே, அரசியல் எதிரின்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டியது விஜய் தான் கவலைப்படணும். அது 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 விஜய்க்கு தான் அசிங்கம்.
இல்ல, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுதான் அப்படின்றது நீங்க ஏத்துக்கிறீங்களா?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறது தான் திராவிடம். யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிறது தான் திராவிடம். மனுவாதி குலத்துக்கு ஒரு நீதிங்கிறது தான் தேசியமும் சனாதனமும். அது எப்படி ஒன்றாக முடியும்? தேசியம் வந்து வட துருவம்னாக்கா திராவிடங்கிறது தென் துருவம், ரெண்டும் ஒன்றா சேர முடியாது.
இல்ல, இப்ப தமிழர் ஒரு தேசிய இனம், தெலுங்கர் ஒரு தேசிய இனம்.
எத்தனை தடவை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறதுன்னு தெரில. அதை எழுதி ஒட்டி வச்சிட வேண்டி தான் நினைக்கிறேன். மனித இனத்தை மூணாக பிரிச்சிருக்காங்க. காக்கேசியன், மங்கோலாய்டு, நீக்ராய்டு. இந்த மூணு இனமாக தான் மனிதர்களை பிரிச்சிருக்காங்க. காக்கேசியனுங்கிறது ஐரோப்பியர்கள், மங்கோலாய்டுங்கிறது வந்து இந்த சீனா, ஜப்பான் இதெல்லாம் இருக்குது அந்த அந்த பகுதிகள். நீக்ராய்டுங்கிறது ஆப்பிரிக்காவும் ஆசியாவும். இந்த நீக்ராய்டில் ஒரு இது தான் வந்து டிராவிடியன் ரேஸ். இது ஒரு இனம். இது வந்து ஆந்த்ரோபாலஜின்னு பேர் அந்த படிப்புக்கு. அந்த ஆந்த்ரோபாலஜியில் வந்து காக்கேசியனுடைய மண்டை ஓட்டை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மண்டை ஓடு ஒரு மாதிரி இருக்கும். இவங்க மங்கோலாய்டுனுடைய மண்டை ஓட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டை ஓட்டை பார்த்த உடனே சொல்லு அது மங்கோலாய்டு ஆளு அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மண்டை ஓட்டை பார்த்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த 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 போன் கிடையாது. ஆஸ் ஜப்பானிக்கம்னு இதுக்கு பேர். இந்த எலும்பு கிடையாது. அதனால தான் அவங்க கண்ணு முட்டிக்கிட்டு நிற்கும். நமக்கு கண்ணெல்லாம் ஒரு குழிக்குள்ளார இருக்கும், அவங்க கண்ணு முட்டிக்கிட்டு நிற்கும். அதை வச்சோன்னே அந்த மண்டை ஓடு ஒரு சுடுகாட்டில் கிடைச்சும் வச்சுக்க, இந்த இந்த ஆஸ் ஜப்பானிக்கம் இந்த போன் இருந்ததுன்னா அவங்க மங்கோலாய்டு, மங்கோலிய இனத்தை சேர்ந்தவங்க. நம்முடைய இது நீக்ராய்டு இனத்துக்கு என்னன்னாக்கா நம்முடைய தாடை எலும்புகள் நீளமாக இருக்கும், பின்மண்டை ஆக்சிபிட்டல் ரீஜன் இதெல்லாம் கொஞ்சம் நீளமாக இருக்கும். இதை வச்சுக்கிட்டு இது நீக்ராய்டு இனம், இது திராவிட இனம்னு நம்ம சொல்கிறோம். இனத்தின் அடிப்படையில் இந்த திராவிட இனத்தினுடைய மொழிகளில் தான் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, கொங்கிணி இதெல்லாம் வந்து திராவிட இனத்து மொழிகள்.
இல்ல, அவங்க தான் பிரிஞ்சு போயிட்டாங்களே.
அவங்க அந்த இனம் ஒன்று தாங்க. நம்ம எல்லாத்தையும் ஒரே இனங்கிறாங்க,
இல்ல, ஒரே இனன்றதுக்காக அவங்க நமக்கு தண்ணி கொடுக்குறாங்களா? இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிருச்சா?
சரியாவாதுங்க. ஐரோப்பா முழுக்க ஒரே மதம் தாங்க இருக்குது, கிறிஸ்தவ மதம் தாங்க ஐரோப்பா முழுக்க முழுக்க. அமெரிக்காவில் எடுத்து, கனடாவில இருந்து எடுத்து, மெக்சிகோ, தென் அமெரிக்கா எடுத்து எல்லாத்துலேயும் ஒரே மதம் தாங்க. ரஷ்யா ஒன்றில் தான் மதம் இல்லைன்னு சொல்றாங்க, அங்கேயும் இன்னைக்கு மதம் வந்துருச்சு, கிறிஸ்தவ மதம் தான் இருக்குது, வேற நாடு. அது மாத்திரம் இல்லை, பிரெஞ்சு மொழிக்கும் சரி, இத்தாலிய லாட்டின் மொழிக்கும் சரி, ஜெர்மன் மொழிக்கும் சரி, இங்கிலீஷ் மொழிக்கும் சரி, போலந்து மொழிக்கும் சரி, ரஷ்யா கிரீஸை தவிர மற்ற எல்லா மொழிக்கும் எழுத்துக்கள் ஒரே எழுத்துக்கள், ரோமன் எழுத்துக்கள் தான்.
ஏன்னு நீங்க போட்டீங்கன்னா இங்கிலீஷ்ல வந்து ஏ, ஜெர்மன்ல வந்து அது இக்குன்னு படிக்கணும். ஏன்னு போட்டீங்கன்னா அது இக்குன்னு படிக்கணும். அதே எழுத்துக்கள் தான் இருந்தால் வெவ்வேறு நாடாக இருக்காங்க, வெவ்வேறு கலாச்சாரங்கிறாங்க. நாங்கள் ஜெர்மானியர்கள்ங்கிறாங்க, நாங்கள் பிரெஞ்சுக்காரர்கள்ன்றாங்க.
அப்ப இது
அதாவது அது மாதிரி, அதாவது அவங்கெல்லாம் ஒரே என்னமோ, ஆமா காக்கேசியன் இருந்தா கூட நம்ம இது பிரிச்சுக்கிறோம் அப்படின்றாங்க.
அப்ப நமக்கு அது பொருந்தும்ல.
அது மாதிரிதான் தமிழ்ல வந்து நம்ம விடல, திராவிட மொழின்னு ஒண்ணு இல்லை, திராவிட மொழிகள்ல இதெல்லாம் ஒண்ணு இருக்குதுன்னு தான் நம்ம சொல்றோம். இதெல்லாம் தாண்டி தாங்க வந்திருக்கிறோம். இதெல்லாம் தெரியாத சின்ன பசங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் சீரியஸாக எடுத்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமாஷா இருக்குது, விளையாட்டு சொப்பு வச்சு விளையாடிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
இல்ல இப்ப விஜயும் அப்படியேதான் நினைக்கிறீங்களா?
அவரு இப்போ எங்கெங்க அவரு? நீங்க திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல அவரு ஒரு மாநாடு போட்டாரு, செயற்குழு கூட்டிட்டாரு, செயற்குழு கூட்டினாரு, தீர்மானங்கள் போட்டாரு.
அதுக்கப்புறம் செயற்குழு சரி சரி, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு? அதுக்கப்புறம் எங்க கட்சி கொடிகள் எங்கேயாரு
அடுத்த சுற்றுப்பயணத்துக்கெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காரு.
பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. எப்போ பண்ணிக்கிட்டு இருப்பாரு? இன்னும் 6 மாசம் ஆகுமா சொல்லுங்க. நீங்களும் தான் விடாம தூக்கி விட்டு பாக்குறீங்க. அவரும் உங்களை போட்டு பாவம், நீங்களும் தான் கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி முழி முழி முழுகுது. ஏதோ சொல்ல பாக்குறீங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டாரு. அதுக்கப்புறம் எங்க அவரு கொடி எத்தனை இடத்துல ஏத்துனாரு, எத்தனை இடத்துல அமைப்பாளர்களை அமைச்சாரு, கிளைக்கழகங்களை எத்தனை இடத்துல திறந்திருக்காரு,
பேரறிஞர் அண்ணாவை போல கடிதங்கள் மூலமா பேசுறாருல தொண்டர்கள்கிட்ட.
அந்த கடிதம் எதுல வருது?
அவர் ட்விட்டர்ல வருது.
அதை யார் பார்க்குறா? ட்விட்டர்ல வருது, நீங்க பார்த்துருக்கீங்க, நானே பார்க்கலையே.
அவரை ஃபாலோ பண்றவங்க யங்ஸ்டர்ஸ் சார், எல்லாரும் போன் வச்சிருக்காங்கல்ல.
அதான் சார் ஏதோ வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஒரு கல்லூரியில் தான் வேலை பார்க்குறேன், யங்ஸ்டர்ஸோடு தான் உட்காந்துருக்கேன். யார் வந்து விஜய் வந்து இன்னைக்கு இதை பேசினா சொல்லலையே. உங்களாட்ட நீங்கள் அந்த மாதிரி என்கிட்ட பேசிட முடியாது. ஒரு கல்லூரியில் தான் வேலை பார்க்குறேன். ஏறத்தாழ 2000 மாணவர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அதில் வந்து நிறைய பேர் விஜயருடைய ரசிகர்கள்.
அப்ப விஜய்க்கு ஆதரவு இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க.
விஜய்க்கு சினிமாக்கார அவருக்கு ஆதரவு இல்லைன்னு நான் சொல்றேன். அந்த தைரியம் இருக்கிறதுனால தானே அவரை வந்து மிரட்டிய கட்சியை தொடங்க வச்சிருக்காங்க.
இப்ப தமிழ்நாடுன்றது திமுக அதிமுக அரசியல் தான் அப்படின்றீங்களா?
இன்னைக்கு வரல அப்படித்தானே இருக்குது. 67ல தொடங்குனதா 49ஆம் வருஷத்துல ஆரம்பிச்சாங்க. 52ல வந்து அவங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கல. காமராஜருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, காங்கிரஸுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சாங்க. காமராஜர் வரணும், ராஜாஜி ஆட்சி ஒளின்னு நின்னாங்க. 57ல இவங்களே தேர்தலில் நின்னாங்க, 15 இடத்துல ஜெயிச்சாங்க. 62ல நின்னாங்க, 52 இடத்துல ஜெயிச்சாங்க. 67ல நின்னாங்க, ஆட்சிக்கே வந்துட்டாங்க. இன்னைக்கு வரல அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்ச வந்து அதிமுக தான். இவங்க விட்டா அவங்க வந்தாங்க, அவங்க விட்டா இவங்க வந்தாங்க. மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாருங்க விஜயகாந்த். அத்தனை பேர், திருமாவளவன், வைகோ, கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் அதுல போய் சேர்ந்தாங்க. அப்ப நீங்கெல்லாம் உடனே சொன்னீங்க, ஒளிந்தது அதிமுக, ஒளிந்தது திமுக, திராவிட ஒளிந்தது, மாற்று வந்து விட்டது. நீங்க ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல.
ஒரு முயற்சியை கைவிட்டுற முடியுமா?
வேண்டான்னு சொல்லல, முயற்சிக்கு வந்து நீங்க வந்து புதுசா சொல்லுங்க, புதுசா சொல்லுங்க, வரலாம். இப்ப விஜய் என்னத்தை புதுசா சொன்னாரு?
இல்ல அவரு ஊழல் ஒழிப்புன்னு சொல்லியிருக்காரு.
எந்த கட்சி ஊழல் வாழ்கன்னு சொல்லுது?
எந்த கட்சி ஊழல் வாழ்கன்னு சொல்லுது?
இல்ல, இப்ப இருக்கிற அரசியல் கட்சிகள் ஊழல் செய்யாத கட்சிகள்னு சொல்றீங்களா?
எந்த கட்சி ஊழல் செய்யலைன்னு சொல்லுங்க. எந்த கட்சி ஊழல் செய்யலைன்னு சொல்லுங்க, அந்த கட்சிக்கு நான் ஓட்டு போடுறேன்.
ஆட்சியில யார் இருந்திருக்கிறாங்களோ இப்ப இருக்கிறாங்களோ அவங்கள தானே நம்ம சொல்ல முடியும்.
அதான் ஆட்சியில் இருந்தவங்க தான் ஊழல் பண்ணியிருக்க முடியும். உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை மறுபடியும் சொல்றேன். இந்தியாவில் வந்து முதல் முதல் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு நான் அரசியல் அது ஆட்சிக்கு வந்த பிறகு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு முதன் முதலாக ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் ரயில்வே அமைச்சராக இருந்த கோபால்சாமி ஐயங்கார். அதற்கு பிறகு முந்த்ரா ஊழல் வழக்கில் நிதியமைச்சர் பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் டி கிருஷ்ணமாச்சாரி. பிரதம மந்திரியாக இருந்து ஊழல் குற்றச்சாட்டுக்காக நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிறுத்தப்பட்ட ஒரே பிரதம மந்திரி நரசிம்மராவ் ஐயங்கார். ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஏவன் குற்றவாளி என்று பதவி நீக்கம் செய்யப்பட்டு சிறைக்கு சென்ற ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா ஐயங்கார். இப்ப சொல்லுங்க, ஊழல் யாரு? யார் ஊழல்? சர்க்காரியா கமிஷன் போட்டீங்க.
செல்வி ஜெயலலிதா வந்து திராவிட கட்சிக்கு தானே தலைவியா இருந்தாங்க.
திராவிட கட்சிங்க அரஸ்டாகி உள்ள போனது எந்த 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 ஜாதி? அரசு சட்டமன்றத்தில் சொன்னா பாப்பாத்தி தான் இல்லையா? அவங்க தானே ஜெயிலுக்கு போனாங்க. திராவிட கட்சியில இருந்தாலும் ஜெயிலுக்கு போனது ஒரு 3% தானே போச்சு.
வந்துட்டாங்களே, அவங்க கூட சசிகலாவும் தான் போனாங்க.
சசிகலாவும் தான் போனாங்க. நீங்க தான் எங்க எல்லாத்தையும் இதை நம்ம எல்லாத்தையும் ஊழல்னு சொல்றது நீங்க தான் அக்செப்ட் பண்றீங்க. ஆமா சார், நம்ம எல்லாம் ஊழல், அவங்க தான் யோக்கியம் நீங்க தானே சொல்றீங்க. அது சசிகலா உள்ள போனாங்க, வந்துட்டாங்க. 4 வருஷம் இருந்துட்டு வந்தாங்க. ஜெயலலிதாவும் தான் உள்ள போனாங்க. செத்து போனதுனால தானே, இறந்து போனதுனால தானே அவங்கள வந்து A1 குற்றவாளின்னு. ஏங்க அவங்க படத்தை திறந்து வைக்கிறதுக்கு எதுக்கும் யாரும் முடியாதுன்ட்டாங்க, வரமாட்டேன்ட்டாங்க. A1 குற்றவாளிங்கிற பேரோட இறந்து போனது அவங்க தான். இப்படி ஊழலுக்கு ஒன்று ஊற்றுக்கண்ணா இருந்ததை இருந்துவிட்டு ஊழல் பண்ணது வந்து சர்க்காரியா கமிஷன். சர்க்காரியா கமிஷனில் கலைஞர் ஜெயிலுக்கு போனாரா?
இப்ப நீங்க சொல்ற பதில் வந்து கஸ்தூரிக்கு சொல்ற மாதிரி இருக்கே.
யார் அது கஸ்தூரி?
கஸ்தூரி உங்களுக்கு தெரியாதா?
தேவையில்லை, எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, அவங்க தான் சொன்னாங்க பிராமணர்கள்லாம் ஊழல் செய்ய மாட்டாங்க.
அதே இப்போ இது இது இவ்வளவுக்கு அது அப்படி இருந்தாங்கன்னா அவங்களை சொல்ல சொல்லுங்க. இவ்வளவு நான் சொல்கிறேன், அது மாதிரி பிராமணர்கள் செய்ய மாட்டாங்கிறது சொல்ல சொல்லுங்க. இதெல்லாம் நடக்கலையா? இதெல்லாம் நடக்கலையா? முந்திரா ஊழலில் வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரி மாட்டிக்கிட்ட போது அப்போ மதர் இந்தியான்னு ஒரு பத்திரிக்கை வரும், அவங்க போட்டாங்க. இந்த முந்திரா ஊழல் வந்து அதை வெளியே கொண்டுட்டாங்க. அது என்ன வேடிக்கைன்னா, காங்கிரஸ் அமைச்சரவையில் டிடி கிருஷ்ணமாச்சாரி வந்து நிதி அமைச்சராக இருக்கிறாரு. அந்த ஊழலை வெளியே கொண்டு வந்தது யாருன்னா நேருவோட மருமகன் ஃபிரோஸ் காந்தி, அதாவது இந்திரா காந்தியுடைய கணவர். அவர் தான் கொண்டார் வெளியில். வீட்டுக்குள்ளாரே நடந்த கலவரம். டிடி கிருஷ்ணமாச்சாரி அன்னைக்கு வந்து நேருடைய வலதுகரமாக திகழ்ந்தவர்.
பதவி நீக்கம் செய்யப்பட்டார்.
அப்ப ஊழல் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்றீங்களா?
ஊழலுங்கிறது உலகம் பூரா இருக்கிற ஒரு விஷயங்க. அதெல்லாம் தவிர்க்குங்கிறது நடக்கிற காரியம் இல்லை. ஒரு ராஜா கிட்ட வந்து ஒரு தடவை இது பண்ணும்போது ராஜா கேட்கிறார், மந்திரிகளை எல்லாம் உட்கார வச்சுட்டு கேட்கிறாரு, என்னையா அது வரி வசூல் பண்றோம், இது பண்றோம், இது பண்றோம், எதுவுமே வந்து கஜானாவுக்கு வந்து சேர மாட்டேங்குது, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறார். ஒரு மந்திரி எந்திரிச்சு ஒரு பெரிய ஐஸ் கட்டி எடுத்து ராஜா கிட்ட கொடுத்து இதை அப்படியே வரிச்சா கொடுங்க அப்படின்னாரு. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மந்திரிக்கிட்டையா போயிட்டு ராஜா கிட்ட வரும்னு பார்த்தா இத்தினூண்டு கட்டி இவ்வளோ பேர் தின்ன மிச்சம்தான் உனக்கு வருது. அதுதான் ஊழல். இன்னைக்கு நேற்று இல்லைங்க. அரசியல்னு வந்த போதே ஜனநாயகத்தை நாம ஏன் ஏத்துக்கிறோம்னா, ஊழலோ ஒரு தவறோ செஞ்சா கேள்வி கேட்கிற உரிமை உள்ள ஒரு அரசியல் அமைப்பு வந்து ஜனநாயகம். சர்வாதிகார ஆட்சியில கேட்க முடியாது, மன்னர் ஆட்சியில கேட்க முடியாது. ஜனநாயகம் உள்ளதான் கேள்வி கேட்க முடியாது. அதனால தான் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோம்.
அப்ப விஜய் அரசியல் எடுபடாதுங்கிறீங்க.
இருங்க முடிச்சிடுறேன். ஏற்றுக்கொள்வதற்கு என்ன காரணம்னா, இந்த கேள்வி கேட்கிற உரிமை இருக்கிறதுனால தான் காரணம். குறைகள் அற்ற ஆட்சி அமைப்பு, ஆட்சி அமைப்புன்னு கிடையவே கிடையாது. குறைகளற்ற ஆட்சி அமைப்புன்னு ஒன்று இருக்கவே முடியாது. அன்னைக்கு ஓட்டு போடுறதுக்கு குடவோலை சிஸ்டம் வச்சிருந்தாங்க. குடவோலை சிஸ்டம்னா என்ன தெரியுமில்ல? தேர்தலில் நிற்கிறவங்க பேரெல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதி ஒரு தண்ணி ஒரு இவ்வளோ பெரிய சொம்பில் அதெல்லாம் உள்ளே போட்டுருவாங்க. போட்டுட்டு அந்த ஊரில் இருக்கிற ஒரு சின்ன குழந்தைய கூட்டிகிட்டு வந்து ஒரு ஓலையை எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. அந்த குழந்தைய எடுத்து கொடுக்குற ஓலையில் யார் பேர் இருக்குதோ அவங்க தான். அதுதான் குட ஓலை சிஸ்டம். ஊழல் நடக்கிறதுக்கு வழி இல்லை. இன்னைக்கு தேர்தல் முறையை தெரியுது இல்லை? இன்னைக்கு நடக்கிற தேர்தலில் சிரிப்பான சிரிப்பாக நடக்குது.
இல்ல அப்ப விஜயோட அரசியல் எடுபடாதுங்கிறீங்களா?
எடுபடாதுங்கிறத பார்க்கணும். இளமை இருக்குது, இது இருக்குது, விளம்பரம் இருக்குது. உங்களை போன்றவர்கள் வந்து இடைவிடாமல் வந்து 100க்கு 100 டிஜிட்டல் இவங்கெல்லாம் வந்து அவர் விஜய் பின்னாடி உயிரை விட்டுக்கிட்டு ஓடுறீங்க. அவர் கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் நானாச்சி உன்னை தூக்கி பிடிக்கிறேன் நானாச்சின்னு ஓடுறீங்க, நீங்களா ஓடுறீங்க. இவ்வளவு சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு தைரியமா வா, வேகமா வா, வரமாட்டேங்கிறிய. கட்சி பேரை சொன்னேன், காணாம போயிட்டேன். கட்சிக்கு ஒரு இந்த பேரை வச்சேன், அப்புறம் எங்கே போனேன்னு தெரியல. அப்புறம் கட்சி கொடியார வச்சேன், அதுக்கு விளக்கம் கேட்டால் அன்னைக்கு போயிட்டேன். அப்புறம் வந்து மாநாடு நடத்துகிறேன்னு சொன்னால் இடம் தேடின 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 தேடிக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக மாநாடு வச்சேன். மாநாட்டில் ஏதோ வந்து ஒரு பேச்செல்லாம் பேசினேன். செலக்டடாக கரெக்டாக ஜாதி தலைவர்கள், தேசிய தலைவர்களாக இருந்தாலும் பெரிய ஜாதியை சேர்ந்த தலைவர்களுடைய படங்களை எல்லாம் வரிசையாக வச்சு ஜாதியா கட்சி தான் நான் நடத்த போகிறேன்னு பெரியார் படத்தை வச்சேன். மேல் ஜாதி கீழ் ஜாதியை பற்றி நான் பேச மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். ஆக கடவுள் மறுப்பை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி ஆக பெரியாருக்கும் காவி வண்ணத்தை பூசினேன். இவ்வளோலாம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் வந்து திராவிடமும் இந்த தமிழ் தேசியமும் ஒன்றுங்கிறேன். அப்புறம் வந்து பெண்களுக்கு இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்னு என்ன வரிசையாக சொல்ல ஒரே வரியில் சொன்னாங்க. திமுகவினுடைய கொள்கைகளை எல்லாம் நான் நடந்துக்கிட்டு வர எல்லா விஷயத்தையும் போட்டு காப்பி பண்ணி அதை அப்படியே பேஸ்ட் பண்ணி போட்டுட்டேன். அதுதான் திமுகவினுடைய ஆட்சி முறையை எடுத்து போட்டு காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணி தாவேக்கான்னு போட்டேன். என்ன திமுக சொன்னா அதை நீ புதுசாக சொல்லிட்டேன்? ஒன்றுமே சொல்லலையே, என்ன சொல்லிட்டீங்க? ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க.
அப்ப விஜய் பேசுறதே திராவிட மாடல் தான் சொல்றீங்க.
அவரே தான் சொல்லிட்டாரு. அவரு தன்னறியாம பேச்ச ஆரம்பிக்க என்ன சொன்னாரு? பெரியார் வழியிலும் அண்ணா வழியிலும் காட்டிய காட்டிய பகுத்தறிவு பாதையிலும் ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் தான் ஞாபகம் வந்து, ஓ நம்ம அந்த பாதையில போகக்கூடாது, நம்ம வேற பாதை. அப்புறம் தான் அவர் பேச ஆரம்பிச்சார். பெரியார் திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு கடைசியில் முடிச்சாரு. முடிச்சுட்டு அதில் அதுக்கான முயற்சிகளை அவர் எடுக்கலையே, அதுக்கான முயற்சிகளை அவர் எடுக்கலையே. திமுக அழிக்கிறதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போறாரு அதெல்லாம் சொல்ல சொல்லு, பார்க்கலாம், வெற்றி பெற்றா பார்க்கலாம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு.
இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு இளைஞர், தமிழர், பச்சை தமிழர், ஒரு இளைஞர், முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள். இந்த மாதிரி விமர்சனங்களை நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இதையெல்லாம் களைஞ்சிட்டு வெளியே வரத்துக்கு பாருங்க.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.